குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், tarot card reader, reiki master, Saraswathi ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நமக்கு ஒரு வாய்ப்பு தான். நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஒரு ஜோதிடரால நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரால துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சு நீங்க வந்து எதை கூட்டணும், என்ன புண்ணியங்களை கூட்டணும், எந்த பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மறு வாய்ப்பா நமக்கு அமையுது. இப்ப எப்படி சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழில், அதன் மூலமா வரக்கூடிய வருமானம் எப்படி குரு பகவான்னு சொல்றோமோ, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எப்படி சுக்க பகவானோட காரகத்துவம்னு சொல்றோமோ, அதே மாதிரி விசிபிள் கர்மாஸ் எல்லாமே ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகத்துவமா இருக்குது. பணம் அப்படிங்கிறது ஒரு விசிபிள் கர்மா, அதை வந்து குரு பகவானுக்கு காரகத்துவப்படுத்துறோம். அதே மாதிரி இன்விசிபிள் கர்மாஸ், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அது வந்து அதை ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு வழங்குவாங்க. சனி பகவானுடைய காரகத்துவம் தொழில்னாக்க அதன் மூலமா வரக்கூடிய வினை பயன், அதனுடைய காரகத்துவம் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் தான். இந்த பாவ புண்ணியங்கள் ஜனன ஜாதகத்துல நம்ம எந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்து இருக்காங்களோ, எந்த பாவகத்துல இருக்காங்களோ அதை வச்சு நம்மளால கண்டிப்பா அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி வந்து நம்ம வாழ்வியல்ல எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார், கேது பகவான் 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியில உங்களுக்கு வந்து எப்படி பலாபலன்கள் இருக்கும் அப்படின்னா, 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், பட்டப்படிப்பு, இதற்கான ஸ்தானம். 10ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கான தொழில் ஸ்தானம். இந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பட்டப்படிப்பு, ஒரு வெளிநாடு சார்ந்த படிப்பு, வெளிநாட்டுல வீடு வாங்குறேன், வெளியூர்ல வீடு வாங்குறேன், இருக்கிற இடத்த விட்டு வெளியில நான் ஏதோ ஒரு நல்ல செயல்கள் செய்ய போறேன் அப்படின்னா கண்டிப்பா ராகு பகவான் அதற்கு சப்போர்ட் பண்ணுவாரு. அதாவது உங்களுக்கு பேராசையை உண்டு பண்ணி ஒரு பிரம்மாண்டமா ஒரு லக்ஸூரியஸான கார் வாங்குறேன் அப்படின்னா அது வந்து இந்த இடத்துல நடக்கும். நீங்க வந்து ஒரு வீடு ஆல்ரெடி ஒரு 2 பெட்ரூம் வீட்டுல இருக்கேன், எனக்கு ஒரு 3 பெட்ரூம் வீடோ ஒரு 4 பெட்ரூம் வீடோ நான் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல ராகு பகவான் வந்து உங்களுக்கு அந்த அபிலாஷையை பூர்த்தி பண்ணிடுவாரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தாய்க்கான ஸ்தானமும் கூட. அப்ப தாய் மூலமா வர வேண்டிய வருமானங்கள், தாய் மூலமா உங்களுக்கு சொத்து சேர்க்கை இருக்கு அப்படின்னா அதையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான விஷயங்களை இந்த ராகு கேது பயிற்சியில நடக்கும். ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லை. உங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் யார் யார் மூலமாலாம் வரணும் அப்படின்னு இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவாரு. ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், ஓகே வாங்கிக்கோ. ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், தாராளமா வாங்கிக்கோ. ஒரு பட்ட படிப்பு வந்து நான் நினைச்ச காலேஜ்ல படிக்கணும், உங்களுடைய வருமானம் வந்து கம்மியா இருக்கும், இவ்வளோ இந்த காலேஜுக்கு தான் என்னால போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அட்லீஸ்ட் அதை விட கொஞ்சம் பெட்டரா நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா ஒரு எஜுகேஷன் லோன் போட்டு நீ நினைச்ச காலேஜ்ல நீ உன்னால போய் படிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் கொடுத்துருவாரு. அதே மாதிரி தொழில் சார்ந்த இடத்துல கேது பகவான் இருக்காரே, அவர் வந்து என் தொழிலை கெடுத்துருவாரா அப்படின்னா அதை வந்து நீங்க எந்த அளவுக்கு தொழில நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து. நீங்க இந்த பிரம்மாண்டத்துல ராகு பகவான்ங்கிறது எப்பவுமே ஒரு மாயை அப்படின்னு சொல்றோம். அந்த மாயையில போய் நீங்க வந்து சிக்கிக்கிட்டு ஆடம்பரத்தையும் லக்ஸூரியஸ் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இதையே எதிர்பார்த்து நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல நஷ்டம் ஏற்படும். மற்றபடி வந்து நீங்க கேதுக்கான காரகத்துவ தொழில் பண்றேன், நான் ஒரு ஜோதிடம் பண்ணிட்டு இருக்கேன், விருச்சிக ராசி நேரா இருந்துட்டு நான் ஜோதிடம் பண்றேன், நான் வந்து ஆன்மீகம் சார்ந்த பொருட்களை சேல் பண்றதுல இருக்கேன், அது ஒரு சர்வீஸா பண்றேன், நானு ஒரு கோவில் சார்ந்த ஆலய பணியை சர்வீஸா பண்றேன், ஒரு NGO நடத்துறேன், ஒரு நான் இந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த NGOனாக்கா நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் மாதிரி நடத்துறேன், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யற ஒரு பணியில இருக்கேன், அதன் மூலமா சிறிய லாபம் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய லைஃபுக்கு அது போதுங்கிற அளவுக்கு நான் அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, இல்லை நான் ஒரு ஆசிரியரா இருக்கிறேன், நான் ஒரு டீச்சரா இருந்து கற்பித்தல் அந்த துறையில இருக்கிறேன், ஒரு ப்ரொஃபஸரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான தொழில்கள்ல நீங்க இருக்கிறீங்க, ஒரு குருவா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான தொழில்கள்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு நஷ்டம் வராது. ஏன்னா கேது ஞானக்காரகன். நீங்க ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கும் போது உங்களுக்கு லாபத்தையும் அதற்கான ஞானத்தையும் அதிகப்படுத்துவாரே தவிர குறைக்க மாட்டாரு. மற்றபடி நீங்க வந்து ஒரு தவறான தொழில்கள்ல இருக்கிறேன் அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கு சில ஒரு கமிஷன் பேசிஸ்ல பண்ற தொழில், ஆனா வந்து நான் வந்து இதுல கொஞ்சம் அதிகமா லாபம் எடுத்துப்பேன், இப்ப நான் ஒரு ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கிறேன், இப்ப நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கூட தான் போடுவேன் அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்படும். அந்த இடத்துல நீங்க வந்து மக்களையும் யோசிச்சு நியாயமான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னவோ அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது எந்த விதத்துலயும் உங்க தொழில் பாதிக்காது. ஆன்மீகம் சார்ந்த தொழிலாக இருக்கட்டும், இல்ல மாற்று தொழில், இயற்கைக்கு மாற்றான தொழில் நான் பண்றேன், ஆனா அதுல நியாயமா நான் நடந்துக்கிறேன் அப்படின்னாக்கா அதை வந்து பூமிக்கு தான் பண்ணி கொடுப்பாரு. இயற்கைக்கு மாற்றான தொழில் தான் நான் பண்றேன், ஆனா அதுல வந்து அநியாயமா நான் லாபம் சம்பாதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது உங்களுடைய தொழில், அந்த மாதிரி இத்தனை நாள் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வருட காலம் நீங்க நியாயத்தை பண்ணுங்க, அதே உங்களுக்கு பழக்கமாவும் ஆயிடும், வாழ்க்கையில நல்ல வளங்களையும் பெற முடியும். அது தவிர விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப வீடு வாங்குறீங்க அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ஒரு வில்லங்கங்கள்லாம் இல்லாம இருக்கா, அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. தாய் சார்ந்த விஷயங்கள்லயும் உங்களுடைய கவனத்தை நீங்க செலுத்திக்கணும். உங்க அம்மாவுக்கு ஏதாவது உடல் நலம் குறைவா இருக்கு அப்படின்னா உங்க உடனே கொண்டு போய் அதை டாக்டர்கிட்ட காமிச்சு, அலோபதி டாக்டர், ஏன்னா ராகு பகவான் வந்து அலோபதிக்கான காரகத்துவம். அப்ப நீங்க ஒரு அலோபதி இங்கிலீஷ் மெடிசனுக்கு போய் அதை நீங்க சரி செஞ்சேனாக்கா அது கண்டிப்பா குணமாயிடும். இல்ல நான் கை வைத்தியம் பாக்குறேன் அப்படிங்கிற இடத்துல வந்து அது மேற்கொண்டு சிக்கல்ல கொண்டு போய் விட்டுரும். இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இருக்கிற இடத்துல இருந்து நான் வெளியூர்ல வேலை பார்க்கணும், வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வெளிநாட்டுல போய் நான் படிக்கணும், வெளியூர்ல ஒரு வீடு வாங்குறேன், வெளிநாட்டுல ஒரு வீடு வாங்குறேன், இந்த மாதிரியான அபிலாஷைகள் உங்களுக்கு இருக்கு, தொழில்லையும் அதற்கேற்ற மாதிரி நல்ல லாபங்கள் வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த அபிலாஷைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில நிறைவேறணும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொதுவாவே இந்த இடத்துல வந்து ஒரு 80% நற்பலன்களை கொடுக்கிற இடத்துக்கு தான் ராகு பகவானும் கேது பகவானும் வந்திருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு டிசிப்ளின்டாவும் ஒரு ஃபோக்கஸ்டாவும் ஒர்க் பண்றீங்களோ அதை பொறுத்து நல்ல லாபங்களை அடையலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த பிளேஸ்ல இருக்காங்க, உங்களுக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து எடுக்கக்கூடிய பலன்கள் தான் வந்து 100% சரியா இருக்கும். ஜோதிட ஆலோசனை வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.